எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் ஏன் வந்து கவர்மெண்ட் வேலையை விட்டுட்டு இந்த வேலையை பார்க்குறேன் அப்படி சொல்லிட்டு எல்லாருமே வந்து நினச்சிருப்பீங்க. ஏன்னா வந்து இந்த தொழிலை வந்து அவ்வளோ லாபமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து நினச்சிருப்பீங்க. அதாவது ஒரு வேலையை வந்து இஷ்டப்பட்டபடி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து எனக்கு பிடிச்ச வேலையை நான் வந்து செய்கிறேன். ஏன்னா வந்து கவர்மெண்ட் வேலைன்னா என்ன, காலையில் டான்னு அந்த டைமுக்கு போயிட்டு டான்னு அந்த டைமுக்கு வரணும், அவ்வளோதான். ஆனால் பட் ஆனால் இந்த ஆடு தொழில் அப்படி கிடையாதுங்க. இப்போ காலையில் ஆடு பற்ற போகிறோம் அப்படி சொல்லிட்டா ஆடை வந்து ஆடுக்கு வந்து தண்ணி வச்சு அதுக்கப்புறம் அதுக்கு வந்து ஆடெல்லாம் பற்றி விட்டுருவாங்க வெளியே காட்டுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன குட்டி ஆடெல்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கெலாம் வந்து கொலை கட்டி விட்டுருவாங்க. அது வந்து நல்லா சாப்பிட்டுட்ருக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த பொட்டு சொல்லி சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடில். அது என்னென்னா இந்த சீனி ரக்கா தோல் இருக்கு இல்லையா, அதை தான் வந்து பொட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்காது. அது வைப்பாங்க, அது வந்து சாப்பிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆடு வந்து பெரிய ஆடெல்லாம் வந்து காட்டுக்கு பற்றிட்டு போயிடுவாங்க. அங்கே வந்து நல்லா மேய்ஞ்சிட்டு சாயந்தரம் ஏழு மணிக்கு தாங்க வரும். ஏழு மணிக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு தண்ணி வைப்பாங்க. வந்தவுடனே தண்ணி தாகத்தோடு வரும். தண்ணி வச்சதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னா அதுக்கு வந்து அரிசி வைப்பாங்க. அதாவது ஒவ்வொரு ஆடுக்கும் ஒவ்வொரு மாதிரி அரிசி வைப்பாங்க. அரிசி ஏன் அரிசி வைக்கிறோம் அப்படின்னா, இப்போ வந்து ஆடு, அதாவது இப்போ ஒரு குட்டி போட்டிருக்குன்னா அந்த ஆடுக்கு வந்து நல்லா வந்து பால் ஊறும், நல்லா வந்து அது ஊட்டச்சத்தும் கூட. நிறைய பேர் வந்து அந்த அரிசி விற்கிற விஷயம் வந்து தெரியாது. ஏன்னா வந்து எந்த ஊர்லேயும் அரிசி வச்சு நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஏன்னா எங்கள் ஊர் ஆடு மட்டும் எல்லா, அதாவது எங்கள் ஊர் ஆடு எல்லா ஆட்டுக்குமே வந்து அரிசி வந்து வச்சு பழக்கம். அதனால் வந்து எங்கள் ஊர் ஆடுங்க வந்து அரிசி வந்து சாப்பிடும். அதாவது நிறையா நம்ம அரிசி சாப்பிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை போய் வந்து தொழுவில் போய் ஒரு ரூம்குள்ளே போட்டு அடைக்கிற மாதிரி கண்டிப்பாக அடைக்கக்கூடாதுங்க. அது வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்கணும் அப்படி சொல்லிட்டு வெளியே வந்து அந்த தொழுவு தொழுவில் வந்து கொஞ்சம் ஆடு, அதுக்கப்புறம் வெளியே வந்து எங்கே வந்து பெரிய இதாக இருக்கும் தொழுவு. அதனால் வந்து அங்கே கொஞ்சம் ஆடு இங்கே கொஞ்சம் ஆடு வந்து நல்லா வந்து ஃப்ரீயாகவே இருக்கும். நல்லாவே வந்து அது மேய்ஞ்சிட்டு வந்து நல்லா அது ரெஸ்ட் எடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுவே தான் வந்து ரொட்டீனாக வந்து நடக்கும். ஒரு நல்ல ஹெல்த்தியான ஆடு வந்து எத்தனை குட்டி போடும்னா கண்டிப்பாக மூணு குட்டி போடுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் அந்த ஆடு போடுதுன்னா ஃபஸ்ட்டு ஒரு குட்டி ரெண்டு குட்டி போடலாம். ஆனால் அதுக்கு அடுத்து அடுத்து பார்த்திங்கன்னா மூணு குட்டி நாலு குட்டி கூட ஈனும். எங்கள் வீட்லேயும் ஆடு பார்த்திங்கன்னா நாலு குட்டிலாம் வந்து நிறையா தடவை ஈன்றிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ஆடு மட்டும் கிடையாது, மாடுமே இருக்குது. நாங்கள் வந்து அது மட்டும் நாங்கள் சார்ந்துடாமல் என்னென்னா நாங்கள் விவசாயம் வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த ஆடு தொழில் மூலமாக மாதம் ஒரு ஒரு லட்சம் அப்படி சொல்லிட்டு நம்ம வந்து எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அது வந்து உண்மையா இல்லையா அப்படி சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் அது வந்து உண்மைதாங்க. ஆனால் அது எத்தனை ஆடு வளர்க்கணும், நூறு ஆடு வந்து வளர்த்தா நம்மளுக்கு கண்டிப்பாக மாதம் ஒரு லட்ச ரூபா வந்து வரும். நம்மளுக்கு வந்து இதில் இதுக்கு வளர்க்குறதுக்கெலாம் பெருசாக செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியமே கிடையாது. பெரிய பண்ணை பண்ணை மாதிரி ஆட்டு பண்ணை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது. அதுக்கு வந்து தனிப்பட்டு ஒரு நாலு பக்கம் ஒரு கம்பி வேலியை போட்டு ஒரு இது பண்ணி வச்சாலே அதுவே வந்து ஒரு ஆட்டு தொழுவாயிரும். மேலே மட்டும் ஒரு தகர ஷெட்டு மாதிரி தான் போட்டிருக்கோம் எங்கள் வீட்டில். இது வந்து நாங்கள் வச்சுருக்க முறையை வந்து நாங்கள் சொல்கிறோம். ஆனால் தனிப்பட்ட முறையில் நிறைய பேர் நிறைய வித மாதிரியும் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு தனியாலாம் செலவு பண்ணி நாங்கள் எதுவும் பண்ணது கிடையாது. நாங்கள் வந்து இப் எப்படி சாதாரணமாக வளர்க்குறோமோ அதே மாதிரி தான் நாங்கள் வந்து வளர்த்துட்ருக்கோம். ஒரு பண்ணையில் எப்படி வளர்ப்பாங்களோ அந்த மாதிரிலாம் நாங்கள் வந்து வளர்க்கணும்னு அவசியமும் கிடையாது. ஒரு நூறு ஆடு வளர்த்தா கண்டிப்பாக மாதம் ஒரு லட்ச ரூபா நம்ம எடுக்கலாங்க. ஏன்னா நான் வந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். இந்த தொழில் மூலமாக நல்ல வருமானமுமே வந்து நல்லாவே வருது. சில நேரம் வந்து நஷ்டம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்பாங்க. வரலாம், சப்போஸ் வந்துச்சுன்னா அது வந்து ஈடுகட்டுற அளவுக்கு நம்மளுக்கு வந்து இது இருக்கணும். ஆனால் நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா வந்து நம்ம பார்த்துக்கிற விதம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதனால் வந்து ஆடு வந்து நல்லாவே வளரும். அதுவும் பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் ஆடுங்க வந்து ஃபுல்லாக கன்னி ஆடுகள் அப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த ஆடு பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து அது குட்டியும் வள குட்டியை வந்து நல்லாவே வளர்க்குங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, எங்கள் ஊரில் எல்லாருமே வந்து இந்த கன்னி ஆடுகள் தான் வச்சுருக்காங்க. நல்லா வளப் நல்லாவே வளர்ப்பாங்க. அரிசி விற்கிறனால அது அரிசி வச்சு நல்லா வளர்ப்பாங்க. நல்ல பெரிய ஆடு இருக்கே அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் வெளியே வந்து வாங்கிட்டும் போவாங்க. நான் பொய் சொல்கிறேன்னு மட்டும் நினைக்காதீங்க. ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸரே இங்கே வந்து வந்து ஆடு வாங்கிட்டு போய் அவருமே ஆள் போட்டு சம்பளத்துக்கு ஆள் போட்டு பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. திரும்ப திரும்ப வந்து எங்கிட்ட வாங்கிட்டு தான் இருக்காங்க, வாங்கிட்டு போயிட்டு தான் இருக்காங்க. ஒரு ஒருத்தருக்கு வந்து அது லாபம் இல்லாமல் திரும்ப திரும்ப வந்து வாங்குவாங்களா? அது நீங்களே வந்து யோசிச்சுக்கோங்க. லாபம் இருக்கனால தான் வந்து எல்லாருமே வந்து இங்கே வந்து நல்லா வாங்கிட்டு போகிறாங்க. எங்கள் வீ எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா ஆடு வந்து நாங்கள் வாங்கவும் செய்வோம். எங்கள் எங்கள் வீட்டிலேருந்து ஆடு வந்து விற்கவும் செய்வாங்க. நிறைய பேர் வந்து ஆடை வாங்கிட்டு போய் இங்கே மட்டும் இல்லை, சென்னை, தேனி, விழுப்புரம் எல்லா ஊர்லேயுமே வந்து நிஜமாலுமே வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் வாங்கணும் அப்படி சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எங்களுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பரும் கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து இந்த மாதிரி பாத் வீடியோ பார்த்தேன் அப்படி சொல்லிட்டு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் வந்து குறைப்பாங்க ஆடு வாங்குறதுலேருந்து. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த மாதிரி இனிமேல் வர வீடியோக்களில் அது எப்படி வளர்க்கணும், அதுக்கு என்ன என்னென்னலாம் பண்ணணும் அப்படி சொல்லிட்டு நான் வந்து இன்னும் வரப்போகிற வீடியோவில் வந்து நான் மட்டும் இல்லை, வேறு வேறு ஒருத்தவங்களும் எல்லாருமே வந்து பேச பேசுவாங்க. எங்கள் குடும்ப வருமானமே வந்து இந்த ஆடு வளர்க்குறதுல தாங்க இருக்குது. ஏன்னா வந்து எங்கள் குடும்ப வருமானம் ஃபுல்லாமே இந்த ஆடு வளர்க்குறதுல இருந்து தான் வருது. அதை வச்சு தான் நாங்கள் வந்து எங்கள் குடும்பமே ஓடுதுன்னு கூட வச்சுக்கலாம்.
சப்போஸ் யாராவது வந்து இதை பார்த்துட்டு நீங்கள் வந்து பார்ட் டைமாக ஏதாவது பண்ணணும், இல்லை பார்ட் டைமாக ஏதாவது செய்யணும்னு எல்லாருமே நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. அவங்க கூட வீட்டில் வந்து இந்த மாதிரி வந்து வாங்கி ரெண்டு ஆடை கூட கட்டி வச்சு வளர்க்கலாங்க. அதே மாதிரி அதுக்கு கொலை கொண்டு வந்து வளர்க்கலாம். ஒரு ஆடு வாங்கணுன்னா ஃபஸ்ட்டு வந்து அது ஃபஸ்ட்டு வேறு இடத்துக்கு போகுதுன்னா அந்த ஆடு வந்து ஃபஸ்ட்டு மெலியத்தான் செய்யும். மெலிஞ்சு அதுக்கப்புறம் தான் வந்து அது வந்து தேறும். என்னடா வாங்கிட்டு போனோடனே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாரும் நினைக்காதீங்க. ஃபஸ்ட்டு இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம்னா நம்மளுக்குமே வந்து அது புது இடமா இருக்கும் இல்லையா? அங்கே வந்து நம்ம சரியாக சாப்பிட மாட்டோம், இது பண்ண மாட்டோம் அப்படின்லாம் நம்ம நம்மளுக்கு இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் மற்ற உயிருக்கும் இருக்கும். ஒரு இப்போ ஆடு வந்து நம்மளை மாதிரி தான். இப்போ எங்கள் வீட்டில் வந்து குழந்தைங்கள நாங்கள் எப்படி பார்த்துக்கிறோமோ அதே மாதிரி தான் எங்கள் ஆடுகளையும் வந்து குழந்தைங்க மாதிரி பார்த்துக்கிறோம். எங்கள் குட்டி வந்து இப்போ வந்து ஒரு ஆடு வந்து மூணு குட்டி நாலு குட்டி போடுதுன்னா அதில் வந்து ரெண்டு குட்டி தான் வந்து அது தாய்க்கிட்ட வந்து பால் குடிக்கும். மற்ற ரெண்டு குட்டிக்கும் நாங்கள் பசும்பால் வா பசும்பால் வாங்கி அதை வந்து நாங்கள் பால் டப்பாவில் அடைச்சி அதை வந்து குட்டிக்கு வந்து கொடுப்போம். அதை வந்து எப்போ வரைக்கும் குடிக்கும்னா அது வந்து கொலை வந்து எப்போ தின்னுதோ அப்போ வரைக்கும் நாங்கள் கொடுப்போம். அதுக்கப்புறம் அது கொலை சாப்பிட்டோன்னா அதை வந்து ஸ்டாப் பண்ணிடுவோம். ஓகேங்க, உங்களுக்கும் ஆடு வாங்கணும் அல்ல விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா மறக்காமல் எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இனி வர காலங்களில் நிறைய வீடியோக்கள் வந்து அப்லோடு பண்ண போகிறோம். இந்த மாதிரி வீடியோஸ் வந்து மறக்காமல் பார்க்கணுன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து ஏதாவது குளறுபடியாக பேசியிருந்தா அடுத்த தடவை நல்லாவே பேசுவீங்க. ஓகேங்க, ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களை மாதிரி சிறு குறு விவசாயிகளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயம் வந்து தப்பு கிடையாது. நம்மளோட நம்மளோட சின்னம். கண்டிப்பாக விவசாயத்தை காப்போம், அதை முன்னேற்றுவோம்.